Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2 டம்ளர் அளவுக்கு ராகி வந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் டம்ளரில் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், இல்லை கப்பில் மெஷர் பண்ணுறதுனால இருந்தாலும் ஒரே கப்பில் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து நான் சிவப்பு அரிசி வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த சிவப்பு அரிசிக்கு பதிலாக நீங்கள் கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். கூட எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி 2-3 டைம் வந்து அலாசி எடுத்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு ராகி, 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து சிகப்பரிசி சேர்த்துருக்கேன். ராகியை பொறுத்தளவுக்கு தோலில் சிறு சிறுசாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். 2-3 டைம் நல்லா கழிஞ்சிட்டு ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் கழிஞ்சோம்னா நல்லா சுத்தமாக வந்துடும். மினிமம் இது வந்து 6 to 8 hours வந்து நல்லா ஊறணுங்க. இன்றைக்கி நான் வந்து ஓவர் நைட் இது வந்து ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். இது கூட அரை டம்ளர் அளவுக்கு வந்து வெள்ளை உளுந்து, நீங்கள் கருப்பு உளுந்துருந்தால் 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டையுமே ஒரு இன்றைக்கி ஓவர் நைட் நான் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், மார்னிங் டைம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறி வந்திருக்கும். ஊறினா தான் நம்ம அரைச்சி எடுக்கிறக்கும் மாவு வந்து நல்லா வந்து மாவாகி வரும். இப்போ பாருங்கள், மறுபடியும் நம்ம 2-3 டைம் நல்லா கழிஞ்சி எடுத்துட்டு அரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா ராகில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம மிக்சியிலே கூட அரைக்கலாம், நல்லா வந்து அரைப்பட்டு வராதுங்க. அதனால இன்றைக்கி நான் கிரைண்டரில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்து நல்லா அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ராகியும் சேர்த்தரலாம். அப்பப்போ வந்து கை வச்சு நல்லா தள்ளி விட்டோம்னா சீக்கிரமாகவே நல்லா அரைப்பட்டு வந்துடுங்க. நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் உளுந்த மாவையுமே இது கூட சேர்த்தரலாம். உளுந்து கடைசியாக வந்து நம்ம கையில் என்ன கலக்கி வச்சாலும் நல்லா கலங்காதுங்க. கடைசியாக இந்த மாதிரி உளுந்து சேர்த்து உப்பு சேர்த்து ஒரு 2 ஓட்டு ஓட்டி தனியாக எடுத்திங்கனாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து மார்னிங் ஒரு 10 o'clock பக்கம் தான் அரைச்சி வச்சேன். ஈவினிங் 6 o'clock போதே நல்லா வந்து புளிச்சு வந்துடும். சிறுதானியங்க பொறுத்தளவுக்கு வெயில் காலத்தில் வந்து நல்லா சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். இது இப்படியே இருக்கட்டு. இதுக்கான ஒரு காரசாரமான சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே ஒரு 3 பல்லு பூண்டு கூட வந்து ஒரு 10 to 15 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா மீடியம் சைஸில் 2 வெங்காயம் இது கூட பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாயும் இது கூட சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குற அளவாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிய வணங்கணும்னு இல்லை, ஒரு அளவுக்கு கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து ஒரு இனுக்கு போல் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக வந்து புதினா இது கூட சேர்த்துக்கோங்க. புதினா இது ரெண்டும் சேர்த்துட்டு ஒரு டைம் மட்டும் நல்லா கலந்துட்டு வணக்கினா போதும், ரொம்ப வணக்க தேவையில்லை. வணக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இது மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்து கூடவுமே சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட சேர்த்துக்கலாம். தாளிக்கெல்லாம் தேவையில்லைங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணால் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த மாவில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி இந்த கிண்ணியில் தான் இன்றைக்கி நான் இட்லி வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து நெய் வந்து எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா கிண்ணிலையும் இந்த மாதிரி நெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மாவு வந்து ஊற்றில பாதி அளவுக்கு மட்டும் மாவு ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு கொஞ்சமாக குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி நான் இந்த மாதிரி முந்திரி வந்து மேலே வச்சுருக்கேங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து நம்ம பொங்கலில் எது முந்திரி சேர்த்தாலும் தேடி தேடி விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி 2 முந்திரி இந்த மாதிரி கொஞ்சம் அழகாக வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா அழகாக வெந்து வந்துடும். குட்டீஸ்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துருக்கும் கூட இந்த மாதிரி இட்லி செஞ்சு கொடுத்துட்டாங்களோ குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே வந்து நல்லா வந்து வந்துடும். லைட்டாக ஒரு கத்தி வச்சு எடுத்துட்டோம்னா அழகாக வந்துடும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இதுநாள் வரைக்கும் நான் பண்ணலையே மாப்பிள்ளை சம்பா அரிசி அது ராகி எந்த காம்பினேஷன் செஞ்சாலும் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாவு வந்து நம்ம தோசையை வாத்துக்கலாம். தோசையும் வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கல் தோசையாக சுட்டாலும் சரி, நல்லா வந்து லைட்டாக குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி மொறு மொறுன்னு சுட்டாலும் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே வந்து நம்ம வந்து பணியாரம் பண்ணுறதா இருந்தால் ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வணங்க தேவையில்லை, கொஞ்சம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா கூட வந்து ஒரு எனக்கு கருகாப்பில் சேர்த்துக்க நல்லா வணங்கிக்கலாம். கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து வணக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் வந்து இதை வந்து கலந்துக்கலாங்க. சிறுதானியங்கள் பொறுத்தளவுக்கு மாவு வந்து நிறைய நம்ம அரைச்சி வைக்கக்கூடாது. நம்ம மினிமம் 1 டே மட்டும் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்த நாள் போகும்போது வெயில் காலத்தில் சீக்கிரமாக நம்மளுக்கு புளிச்சு வந்துடும். இப்போ கலந்து வச்சுருக்கிற இதே இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு பணியாரக்கல் நல்லா சூடானதுமே கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாவு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டு நல்லா வந்து முருகலாக விட்டு எடுத்தோம்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா குழிலையுமே ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றுற அளவுக்கு நம்ம மாவு ஊற்றிக்கலாங்க. ஒன் சைடு வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடு அழகாக திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு சைடு திருப்பி விட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம 1 டே அளவாக வச்சுட்டு அடுத்த நாள் போது நம்ம மாவு வந்து புளிச்சு வந்துடும், டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும். இப்போ பாருங்கள், பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்லங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.